ஹலோ கைஸ், நான் சென்னையில் இருக்க ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இதில் 3 டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து ப்ரைவேட் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இங்கே பாருங்கள், ஜி போட்டிருக்கோம், அது வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட். அவ்வளோதான் கைஸ். அப்படியே நேராக போய் வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காக்கா அவங்க வந்து பைக்கை வாட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம், பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படியே நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பல்லுக்காக வந்திருந்தேன். இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு பல்லில் கேப் இருக்குன்னு சொல்லிட்டு அது சந்தை அடைக்கலான்னு வந்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே போனீங்கன்னா பெரிய ஹால் இருக்கும், அப்படியே ஒரு ஏசி உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான். அப்படியே நேராக இங்கே போனீங்கன்னா இங்கே வந்து ரிசப்ஷனிஸ்ட் இங்கே வந்து செக்இன் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்மளை அப்படியே வெயிட்டிங்கில் உட்கார வச்சுட்டாங்க. நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னா, இருக்கிறதுலே பெஸ்ட்டுனா சென்னையில் ராமச்சந்திரா hospital தான் பெஸ்ட்டு. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு சர்வீஸ் கூட இவங்ககிட்டேருந்து நல்ல குட் சர்வீஸ், நல்ல ஒரு ஃபீட்பேக்கு. பல்லுக்குன்னு நீங்கள் நல்லா கேர் எடுத்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சென்னை ramachandrahospital விசிட் பண்ணுங்கள். நானும் நல்லதாக பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் விசிட் பண்ணியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வியந்துட்டேன் கைஸ். நம்ம பல்லுக்குன்னு நினச்சி சாதாரணமாக இருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பல்லுக்குன்னு சின்னதாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
பயப்படாத, பயப்படாதடா.
என்ன பண்ணுறதுங்க, வடிவேல் சொல்கிற மாதிரி எப்படி வந்து சிக்கிரிக்கேன் பார்த்தீங்களா கைஸ். சீக்கிரமாக முடிச்சிடுங்கன்னு சொன்னேன். ஓகே, குயிக்காக முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. இதுதான் என்னோடய ஃபீட்பேக் கைஸ். நீங்களும் பல்லுனால ரொம்ப அவதிப்பட்டிருந்தீங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த hospital வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது, ஓகேங்களா. இதேமாதிரி உங்கள் பல்லுக்காக ஃப்ரெண்டு கஷ்டப்பட்டிருந்தாங்க, உங்கள் ஃபேமிலியில் யாருனா இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த video ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.